எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு மீன் தொட்டியை வாங்கி அதுக்குள்ளே அதிகமாக கலர் மீன் வாங்கி விடணும்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அதனால் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு மீன் தொட்டியை நான் வாங்கிட்டேன். வாங்கின மீன் தொட்டியில் ஒரு சில கற்களை பயன்படுத்தி மீனுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிடலான்னு நான் நினச்சேங்க. ஆனால் அது மீனுக்கு பிடிச்சதோ இல்லையோ எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பதிவில் நம்ம ஊரை சுற்றி கிடைக்கிற ஒரு சில கற்களை பயன்படுத்தி தாங்க நம்ம இந்த மீன் தொட்டியை நம்ம செஞ்சுருக்கோம். அதை எப்படி நான் செஞ்சிருக்கேன்னு தாங்க உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா அங்கே கிடைக்கிற குட்டி குட்டி கற்களை ஒரு அரை டப்பா அளவுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டோங்க. ஏன்னா அதை வச்சு தான் நம்ம மீன் தொட்டியோட அடிப்பக்கத்தில் பரப்பி விட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய குட்டி குட்டி கல்லெல்லாம் இருக்கு பாருங்க. நம்ம இந்த கல்லை தாங்க எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை டப்பா அளவுக்கு கல் நப்பிட்டோங்க. இது இப்போ நல்லா தண்ணியில் அலாசிக்கலாங்க. அப்போதான் இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் தொட்டிக்கு பயன்படுத்துகிற மாதிரி அந்த குட்டி குட்டி கற்களை ரொம்பவும் சுத்தமாக கழுவியாச்சுங்க. இதுக்கப்புறம் அதை ஓரமாக வச்சுக்கிட்டு பெரிய அளவில் இருக்கிற கற்களை நம்ம எடுத்துக்கலாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் மீன் தொட்டியை வைக்கிறதுக்கு சரியான இடம் இருக்காதுங்க. அதே சமயம் மீன் தொட்டியை கீழே வச்சுட்டேன்னா எங்கள் வீட்டில் குழந்தைங்க நிறைய இருக்கிறதுனால அந்த மீன் தொட்டிக்கு கண்டிப்பாக அது பாதுகாப்பாக இருக்காதுங்க.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அதனால நம்ம வச்சிருக்க மீன் தொட்டி பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டும் ஒன்று அடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நீங்கள் பார்க்குற அந்த ஸ்டாண்டு காலப்போக்கில் துரு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக அது
எம்பத்தாளைக்கு பேரிச்சம்பளம் ஓட்ட உடத்துல எம்பத்தாளைக்கு பேரிச்சம்பளம்.
அதனால அந்த ஸ்டாண்டுக்கு முன்கூட்டியே நாங்கள் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மீன் தொட்டியில தாங்க நம்ம எடுத்துட்டு வந்த எல்லா கற்களையும் வச்சு நான் அலங்கரிச்சிருக்கேன். இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியுதுங்க. அது வேற ஒன்றும் கிடையாது, அந்த பாறை இடுக்குகளை ஒரு சில செடிகளை வச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. கூடிய சீக்கிரம் அதையும் நம்ம கண்டிப்பா பண்ணிடலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.